வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிக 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 அற்புதமான ஒரு சித்த மருத்துவ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லேகிய வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஏழு வகையான நோய்களை தீர்க்கும் அற்புதமான லேகியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லேகியம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை செஞ்சு வச்சா இந்த லேகியம் செஞ்சுக்கலாம். நோய் தீரும்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, மயக்கம், பித்தம் சம்பந்தமான நோய்கள், வாயு சம்பந்தமான நோய்கள், பசியின்மை, காசநோய், மார்பு வலி, ரத்த அழுத்தம் போன்ற நோய்களை இந்த லேகியம் தீர்க்கும். சரி வாங்க, இப்போ அந்த லேகியத்துக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். இந்த பொருள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆறு பொருள் சொல்கிறேன், அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி சொல்கிறத தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஆறு பொருள் வந்து பொடி செஞ்சு வச்சுக்கோணும். அதனால் சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். சரி வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். சுக்கு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், திப்பிலி நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், ஏலரிசி நூறு கிராம், கொத்தமல்லி நூறு கிராம். இப்போ இதையெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதையெல்லாம் நாம் அரைச்சி பொடி பண்ணணும், அதனால் இதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இனி அடுத்தது பார்த்திங்கன்னா சீனா கற்கண்டு ஒரு கிலோ, எலுமிச்சை பழம் இருபது, இளநீர் மூன்று, நாட்டு பசும் வெண்ணெய் கால் கிலோ எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் நாம் காய்ச்சி அதை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வெண்ணெயை எடுத்துக்கோங்க. தேன் அரை கிலோ, ஒரிஜினல் தேனாக இருக்கணும். தேன் வந்து அரை கிலோ. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மேலே சொன்னேன்ல ஆறு பொருள் தனியாக எடுத்து வைக்க சொன்னேன்ல, அந்த ஆறு பொருளையுமே நல்ல வெயிலில் போட்டு ஒரு ஒரு மணி நேரமாக ரெண்டு மணி நேரமாக காய வச்சதுக்கப்புறம் நல்ல மைய பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிங்கனாலும் சரி, எதில் போட்டு அரைச்சிங்கனாலும் சரி, நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இளநீரை மூணு காயும் பொத்து அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தனியாக வச்சுக்கோங்க. இருபது எலுமிச்சம்பழத்தையும் நன்கு புழிஞ்சு அந்த கொட்டை நீக்கி அந்த சாறை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, இளநீரை பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் ஏற்றி அந்த பாத்திரத்தில் நாம் அந்த எலுமிச்சஞ்சாறு புழிஞ்சு வச்சுருக்கிறோம்ல அதையும் ஊற்றி அதனுடன் பார்த்திங்கன்னா அந்த கற்கண்டையும் சேர்த்து ஸ்லிம்மில் வச்சு நல்லா பாகு பதம் வர வரைக்கும் நல்லா தொலாவி விட்டுக்கிட்டு இருங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, தொலாவி விட்டுக்கிட்டே இருங்க. பாகு பதம் வர வரைக்கும் நல்லா தொலாவி விட்டுக்கிட்டு இருங்க. பாகு பதம் வந்ததும் நாம் முதல்லயே அந்த ஆறு பொருளை சூரணம் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதாவது பொடி செஞ்சு வச்சுருக்கிறோம்ல, அந்த பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி நல்லா கிளறிடுங்க. நல்லா கிளறினிங்கன்னா லேகியமாட்டம் வரும். அந்த லேகிய பதம் வந்ததையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த அரை கிலோ நாம் தேன் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த தேனை ஊற்றி நல்லா கிளறுங்க. அந்த அரை கிலோ தேனை ஊற்றி நல்லா கிளறுனிங்கன்னா அப்படியே அல்வா பதத்தில் லேகியமாட்டமே வந்துடும். அதுக்கப்புறம் அதுதான் லேகிய பதம் வந்ததையுமே நீங்கள் இறக்கி வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வெண்ணெய் கால் கிலோ, அதாவது நாட்டு பசும்பால் வெண்ணெய் கால் கிலோ எடுத்து வச்சுருக்கிறோம்ல, நாட்டு பசும்பால் கிடைச்சாலும் சரி, அப்படி கிடைக்கலைன்னா சாதா பசும்பால் இது இருந்தாலும் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாட்டு பசும்பால் வெண்ணெயாக இருந்ததுன்னா இந்த லேகியத்துக்கு சிறப்பு. அதனால் அந்த வெண்ணெயை உருக்கி, அதாவது இந்த லேகியம் ஆறுனதுக்கப்புறம் அந்த வெண்ணெயை உருக்கி அந்த லேகியத்தில் போட்டு நல்லா கலக்கி ஒரு பாத்திரத்தில், காற்று புகாத பாத்திரத்தில் பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா, இப்போ இந்த லேகியத்தை பார்த்தீங்கன்னா வேளைக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிடணும். அதாவது காலையில் பொழுதோட சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இதன் இதனால் பார்த்தீங்கன்னா ஏழு வகையான நோய்கள் தீரும். அந்த ஏழு வகையான நோய்கள் என்னென்னா, பசியின்மை, வாயு சம்மந்தமான நோய்கள், பித்தம் சம்மந்தமான நோய்கள், மயக்கம், இரத்த அழுத்தம், காசநோய், இப்படி பல வகையான நோய்களுக்கு அற்புதமான லேகியம்னே சொல்லலாம். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்கிறோம். அதனால் நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்கள் நண்பர்களே. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.